வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான இட்லி பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த இட்லி பொடி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். கொள்ளு பருப்பில் இட்லி பொடி செய்ய போகிறோம். இந்த இட்லி பொடி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நல்ல வாசனையாகவும் இருக்கும். கொள்ளுல பார்த்திங்கன்னா கால்சியம், அயன் சத்துலாம் நிறைய இருக்குது அப்படின்றதுனால நம்ம இந்த கொள்ளு பருப்பை இந்த மாதிரி பொடியாகவும் நம்ம செய்து சாப்பிடலாம். ஸோ எந்த கப்பில் கொள்ளு எடுக்கிறோமோ அதே கப்பில் மீதி இருக்கிற எல்லா பருப்பும் நம்ம அளந்து எடுத்துக்கலாம். இந்த கப்பில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கொள்ளு எடுத்துருக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த கொள்ளு பருப்பு பார்த்திங்கன்னா நான் வெள்ளை கலரில் வாங்கியிருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிளாக் கலர்லாம் வந்துருக்குது பாருங்கள். ஒன் இயர்க்கு மேலே பூச்சி எதுவும் பிடிக்கல, ஆனால் நல்லா தான் இருக்குது. ஆனால் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகுது. அடுத்து நம்ம அதே கப்பில் பார்த்திங்கன்னா கால் கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துருக்கிறேன். கருப்பு உளுந்து இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு நிறைய நம்ம வந்து உளுந்தும் கடலை பருப்பும் சேர்த்துட்டு அது ஒரு கப்பில் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு வந்து நம்ம கொள்ளு பருப்பில் பாதி அளவுக்காவது நம்ம வந்து பூண்டு வந்து இடிச்சிட்டு எடுத்துக்கணும். தோலோடு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வந்து இடித்து எடுத்துக்கலாம். பூண்டுடைய தோலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது அப்படின்றதுனால நம்ம பூண்டோட தோலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா இடித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வறுத்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பூண்டு தோலோடு சேர்த்துருக்கிறதுனால நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அரை கப் அளவுக்காவது நீங்கள் பூண்டு எடுத்து இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். எந்த கப்பில் வந்து கொள்ளு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். கூடவே பெருங்காய கட்டி ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா மிளகு பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இது வந்து டீஸ்பூனில் பார்த்திங்கன்னா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வரும். அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம். ஜீரகமும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி நீங்கள் டீஸ்பூனில் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் அல்லது கருப்பு எள் எடுத்துக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து கருவேப்பிலை பொடி செய்கிறதுக்காக கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு, இது வீட்டு கருவேப்பிலை தண்ணியில் நல்லா அலசிட்டு நிழல்லே இந்த மாதிரி காய வச்சுருக்கிறேன். அதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்க போகிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நீங்கள் கடையில் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா தண்ணியில் நல்லா அலசிட்டு பச்சை கருவேப்பிலையை நீங்கள் எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து இதை எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் நம்ம உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் ஃபஸ்ட்டு சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த உளுந்தும் இந்த கடலைப்பருப்பும் லைட்டாக வறுபட்டு இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்து நம்ம அதே கடாயிலே கொள்ளு பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கொள்ளு பருப்பு பார்த்திங்கன்னா சூடு ஏற ஏற தட்டையாக இருக்கிற அந்த கொள்ளு பருப்பு பார்த்திங்கன்னா லைட்டாக உப்பிட்டு வரும். அந்த மாதிரி வர நேரத்தில் நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ரொம்பலாம் வந்து கரிஞ்ச மாதிரி வறுக்கக்கூடாது. அந்த மாதிரி வறுத்திங்க அப்படின்னாக்கா இட்லி பொடி லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பொட்டுக்கடலையும் லைட்டாக வந்து இந்த மாதிரி சூடு காட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருக்குது. லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தோன்னா அப்படியே எனக்கு கரெக்டாக வந்துடும். கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு வர மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா நொறுங்கி வரணும். அந்த மாதிரி வந்து கருவேப்பிலை வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலையை நிழலில் காய வச்சோம் அப்படின்னாக்கா அதோடைய பச்சை கலர் அப்படியே இருக்கும். இதுவே நீங்கள் வெயிலில் காய வச்சிங்க அப்படின்னாக்கா அதோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம அதே கடாயில் பார்த்திங்கன்னா எள் சேர்த்து வறுக்கலாம். எள் போட்ட உடனே பார்த்திங்கன்னா ஒரு மூணு செகண்டில் நாலு செகண்டில் எடுத்துருங்க. லைட்டாக உப்பிட்டு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். அடுத்து அதே கடாயிலே மிளகு ஜீரகத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு ஜீரகம் வந்து நம்ம எண்ணெயில் எண்ணெய் சேர்த்து கூட நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி ட்ரையாக கூட வறுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஜீரகம் வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம மிளகு ஜீரகத்தையும் எடுத்துடலாம். இப்போ அந்த மிளகு ஜீரகத்தை நம்ம எடுத்து நம்ம பிளேட்டில் ஆற வச்சதுக்கப்புறம் அதே கடாயிலே கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் வந்து நம்ம வரமிளகாயும் அந்த பெருங்காயத்தையும் நம்ம வந்து இதில் வறுத்து எடுத்துக்க போகிறோம். வரமிளகாய் போட்ட உடனே சிம்மில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இது கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு காஷ்மீரி சில்லி சேர்த்துருந்தேன். கருவேப்பிலை சேர்க்கறதுனால அந்த காஷ்மீரி சில்லியுடைய கலர் வந்து நமக்கு எடுக்காது. கருவேப்பிலையோடைய கலர் தான் நமக்கு இட்லி பொடியில் வரும். இது கூடவே ரெண்டு கட்டி பெருங்காயம் போட்டு நான் வறுத்து எடுத்துக்கிறேன் அந்த எண்ணெயிலே. இப்போ இந்த மாதிரி லைட்டாக உப்பிட்டு வந்த உடனே நம்ம வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம் அந்த வரமிளகாயும் பெருங்காயத்தையும். இப்போ இதே கடாயிலே பார்த்திங்கன்னா கடைசியாக பார்த்திங்கன்னா நம்ம அந்த பூண்டு வந்து தூளோடு சேர்த்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வறுத்துக்கோங்க. அப்போ தான் மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக வந்து வறுபட்டு வரும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கூட நீங்கள் வறுக்கலாம். ஸ்டார்டிங்கில் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கணும். போக போக பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமுக்கும் ஸ்லோ ஃப்ளேமுக்கும் மாற்றிக்கோங்க. அந்த பூண்டு நம்ம இடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸாக இருக்கிற அந்த பூண்டுலாம் சீக்கிரமாகவே கரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி அது கரிஞ்சிச்சுன்னா அப்படி நமக்குள்ள இட்லி பொடி பார்த்திங்கன்னா லைட்டாக கசப்பு தன்மை வந்துடும். ஸோ அந்த மாதிரி கருப்பாகாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா மீடியம் ஃப்ளேமுக்கு போக போக மீடியம் ஃப்ளேமில் வ வச்சு வறுத்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி பூண்டை நம்ம பக்குவமாக வறுத்து எடுத்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மிக்சி ஜாரில் இப்போ தான் நான் வந்து பெருங்காய பொடி ரெடி பண்ணேன். அதே ஜார்லேயே நான் இப்போ வந்து இட்லி பொடியும் வந்து பொடி பண்ணி எடுத்துக்க போகிறேன்.
இந்த மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு வந்து பூண்டு சேர்த்துட்டு மீதி வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே நம்ம வந்து இந்த இட்லி பொடிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு மீதி இருக்கிற பூண்டு நான் வந்து இதுக்கு மேலே வந்து சேர்த்துட்றேன். இப்போ பல்ஸ் மோடில் வச்சு ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து அரைக்கணும். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த வரமிளகா, பூண்டு, அதேமாதிரி கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம அரைச்சதுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொள்ளு பருப்பு மூணையும் சேர்த்து மறுபடியும் ஒரு தடவை ஒரு மூணு தடவை நாலு தடவை பல்ஸ் மோடில் வச்சு ரெண்டு சுற்று சுற்றிக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கடைசியாக பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலையும் எள்ளும் சேர்த்துக்கலாம். எள்ளும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுப்பாங்க. ஒரு சில பேர் வந்து நல்லா பவுட்ராக அரைச்சி எடுப்பாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நல்லா பவுட்ராக இருந்தால் தான் பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் கொர கொரன்னு இருந்துச்சு அப்படின்னாக்கா பல்லுலாம் வந்து சிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஒரு சில இடத்துல உப்புலாம் தேங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பொடி பார்த்திங்கன்னா நம்ம இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சாதத்தில் போட்டு சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய்யோ அல்லது வந்து நல்ல நெய்யோ ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை கருவேப்பிலை, எள் அதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி வந்து கொள்ளில் வந்து இட்லி பொடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி இட்லிக்கு தொட்டு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த பொடியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி நல்லா குழச்சி சாப்பிடுவேன். இன்றைக்கி பார்த்த அந்த இட்லி பொடி ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மற மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்கிற மற்ற ரெசிபி வீடியோவும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்துன்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.